தன் மீது எந்த வழக்கையும் போடக்கூடாது என்று ஒப்பந்தம் போட்டு திமுகவுடன் கள்ள உறவு கொண்டு நாடகமாடி தொண்டர்களை தொடர்ந்து ஏமாற்றி வருகிற எடப்பாடி தற்போது எதிர்ப்புவாத அரசியல் என்று மீண்டும் தொண்டர்களை ஏமாற்ற பார்க்கிறார். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay தீவிர அரசியலை முன்னெடுத்து திமுகவிற்கு நான் தான் எதிர்ப்பு என்று தனது பதிவுகள் மூலம் மக்களிடத்தில் தெரியப்படுத்தி வருகிறார். மறுபுறம் தமிழ்நாட்டின் பாஜக மாநில தலைவர் annamalai திமுகவிற்கு நாங்கள் தான் எதிர்ப்பு என்று திமுகவை கடுமையாக தாக்கி வருகிறார். மேலும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman உம் திமுக எங்களுக்கு பரம்பரை எதிரி என்று முழக்கங்களையும் எதிர்ப்புகளையும் தொடர்ந்து கூறி வருகிறார். திமுக ஆட்சி மீது மக்கள் அதிருப்தியில் இருப்பதை உணர்ந்து எதிர்ப்புவாத அரசியலை மற்ற கட்சி தலைவர்கள் தீவிரமாக கையெடுத்து திமுக மீது கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து அரசியல் செய்து வருகின்றனர். ஆனால் எடப்பாடியோ இதுபோன்ற அரசியல் சூழ்நிலையில் தன்னை புதுமைப்படுத்திக் கொள்ளாமல் முதுமை கட்சியாகி நிற்கும் அதிமுகவிற்கு கூடுதல் கெடுதலாக கட்சியையும் பிளவுபடுத்திக் கொண்டும் கள அரசியல் புரியாமல் தற்குறித்தனமான அரசியல் சிந்தனையால் அதிமுகவையும் அதனை நம்பியிருக்கும் கோடான கோடி தொண்டர்களையும் ஏமாற்றியும் பிழைப்புவாத அரசியலை முன்னெடுத்து திமுகவுடன் கள்ள உறவு கொண்டு வெளியில் திமுகவை எதிர்ப்பது போல் நாடகமாடி வருகிறார். இதுபோன்ற சுயநல எடப்பாடியின் ஈன செயலுக்கு மக்களும் தொண்டர்களும் தக்க பதிலடி கொடுக்கின்ற காலம் வெகு தொலைவில் இல்லை.